அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு செஞ்சுருக்கேங்க. அதில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். குக்கரில் நெய் சேர்த்துக்கிறேன், ஆயில் சேர்த்துக்கிறேன். அரிசிக்கு தகுந்தாப்புல ஆயிலும் நெய்யும் சேர்த்துக்கணும். நான் வந்து 2 கப்பு அரிசிக்கு நான் செய்கிறேங்க. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி முக்கெல்லாம் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் சோம்பு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி 2 வெட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் பாதி கேப்சிகம் இருக்குது, அதை வெட்டி வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் போட்டு பாருங்கள், நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும் பிரியாணி. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் கூட சாப்பிட்டீங்கன்னாக்கா நீங்கள் கூட போட்டுக்கோங்க, மிளகாத்தூளை கூட போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தக்காளியும் கேப்சிகமாக நான் அரைச்சிட்டு வந்திருக்கேங்க, அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். பிரியாணி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு 3 மேஜை கண்டி 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரிசி கம்மியாக இருக்கனால இஞ்சி பூண்டு கம்மியாக போட்டுக்கிறேன். வெஜிடபிள்லாம் பாருங்கள், உருளைக்கிழங்கு 2 வெட்டி வச்சுருக்கேன். பீன்ஸ் நீல வாக்குலையும் கேரட் நீல வாக்குலையும் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறியாக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
தயிர் அரை கப் தயிர் சேர்த்துக்கிறேன். நான் பாசுமதி அரிசியில் செய்யலைங்க, சாதா அரிசியில், பச்சை அரிசியில் தான் செஞ்சுருக்கிறேன். 24 கேரட்டில் நான் ஊற வச்சுருக்கிறேன். எலுமிச்சம்பழம் ஒன்று புழிஞ்சு விட்றேன். இந்த கோலை தான் ஒரு கோலை அரிசியாக வந்து ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு இப்போ 2 கோலை தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாசுமதி இருந்தாக்கா 1க்கு 1.5 தான் அளவு தண்ணி வச்சுக்கணும். 24 கேரட்டாக 1க்கு 2 வச்சுருக்கிறேன். சரிங்க, நான் புதினா வந்து ஆரம்பத்திலே போட மறந்துட்டேன். மல்லி புதினாவையும் இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். கொதிக்குது பாருங்கள். இப்போ நான் ஊற வச்சுருக்கிற அரிசியை இப்போ சேர்த்துக்கிறேன். 10 நிமிஷமாக ஊற வச்சுருந்தாங்க அரிசியை. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. பசுனைங்க, ஹோம்மேட் பசுனைங்க, அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு 2 விசில் வச்சா போதுங்க. தண்ணி இருக்கக்குள்ளேயே நம்ம மூடி போட்டு விசில் வைக்க வச்சிடணும். விசில் வர வைக்கிறதுல ஆவியெல்லாம் அடங்கிட்டாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து சிக்கன் கிரேவி செஞ்சிடலாம். நான் இன்னொரு சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு இருக்கேங்க. பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன், மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ ஊற வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் மிளகாத்தூளும் போட்டு உப்புலாம் போட்டு கொஞ்சம் அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கிறேன். அதை இப்போ சேர்த்துக்கிட்டுறேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு சிக்கனான்னு பார்க்காதீங்க. அது சிக்கன் இல்லாமல் நமக்கு பிரியாணி மாதிரி இருக்காதுங்க எங்களுக்கு. அதனால் சிக்கன் எப்படியாச்சும் செஞ்சுருவோம்.
கொஞ்சமாக வேகத்துக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்து வந்துடுச்சு. கிரேவி மாதிரியே இருக்கட்டுங்க. அப்போ தான் அந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு கொஞ்சம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இறக்கிடுறேன். இப்போ குக்கரில் உள்ள பிரியாணி நல்லா தம் ஆயிடுச்சு. ஆவியெல்லாம் வெளியாகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு மேட்சாக இன்னொன்று செய்ய போகிறேங்க. முட்டையை வந்து நான் வந்து வறுத்து எடுக்க போகிறேங்க. எண்ணெயில் இஞ்சி பூண்டுலாம் போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்து எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு சாதா முட்டை சாப்பிட்றதால இந்த மாதிரி இஞ்சி பூண்டுலாம் சேர்த்து வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நான் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு ட்ராப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வேக வச்ச முட்டையை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிட்டணும். அடுப்பை கொஞ்சம் கீறிட்டு இருக்கணுங்க. அப்போ தான் அதில் மசாலாலாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வறுத்த முட்டை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடஞ்சிருச்சுங்க, ஒன்று ஒன்று உடஞ்சிருச்சு. நான் செஞ்சுருக்கிறது 2 பேருக்குள்ள பிரியாணி செஞ்சுருக்குறேங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.